அர்த்தமுள்ள இந்து மதம் கண்ணதாசனின் மிக முக்கியமான படைப்பாக இன்றளவும் கருதப்படும் ஒரு ஆகச்சிறந்த நூல்தான் அர்த்தமுள்ள இந்து மதம். பத்து பாகங்களாக வெளிவந்த இந்த நூலில் ஐந்தாம் பாகமான ஞானம் பிறந்த கதை என்பதை பற்றியே இன்று பேசலாம் என்று நினைக்கிறேன். என்ன சொல்லியிருக்காரு கண்ணதாசன் என்றால், ஞானம் எப்படி பிறக்கிறது என்பதற்கு கண்ணதாசன் பட்டினத்தாரை வைத்து விடை சொல்கிறார். என்ன சொல்றாரு? ஞானம் எப்படி பிறக்கும்? அறிவால் பிறக்காது, அனுபவத்தால் பிறக்கும் என்கிறார். அப்ப அறிவுக்கும் ஞானத்திற்கும் என்ன வேறுபாடு? அறிவு இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்கு தேவையானவற்றை நமக்கு வழங்கும். நமக்கு அறிவிருந்தால்தான் ஒரு நல்ல வேலைக்கு போக முடியும். அறிவிருந்தால்தான் ஒரு நல்ல துணையை நம் வாழ்க்கைக்கு தேட முடியும். நமக்கு அறிவு இந்த வாழ்க்கைக்கு, இந்த உலகத்தில் நாம் வாழும் குறுகிய காலத்திற்கான ஒரு கருவிதான் அறிவு. ஆனால் ஞானம் இருக்கிறதே, அது எல்லா பிறவிகளையும் கடந்து பிறவி கடலை கடக்க நாம் கையில் எடுத்து கொண்டுள்ள தோணி. ஞானம் அறிவை விட பன்மடங்கு உயர்வானது. இந்த ஞானியர் எல்லோருக்கும் ஒரு ஒற்றுமையுண்டு. அவர்கள் இந்த வாழ்க்கையை வெறுக்கிறார்கள். நாம் மிக மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையை ஏன் அவர்கள் வெறுக்கணும்? பட்டினத்தாரினுடைய கதை நமக்கு பதில் சொல்கிறது. பட்டினத்தாருக்கு போறக்கு முன்னாடி நாம கண்ணதாசனை பற்றியே பார்ப்போமே. அவருடைய வாழ்க்கை மிகச் சரியாக தொடங்கி ஒரு உலகம் எதை சரியான வாழ்க்கை என்று சொல்கிறதோ அப்படிப்பட்டதாக இருக்கவில்லை. அவர் தன்னுடைய கொள்கையில் வாழ்க்கை முழுவதும் பல இடங்களில் மாறுபட்டார். ஆனாலும் கூட எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் தன்னுடைய கருத்தை அவரால் வெளிக்கொணர முடிந்ததென்றால், தான் இந்த கொள்கையை பின்பற்றி கொண்டு இருந்திருக்கிறேன், ஆனால் இப்ப வேற ஒன்ன சொல்றேன், ஆனால் எனக்கு அதை நினைத்த ஐயமில்லை, எனக்கு அச்சமில்லை என்று ஒருவன் சொல்ல முடியும் என்றால் எப்ப சொல்ல முடியும்? மனத்துக்கண் மா சில நாதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற என்றால் வள்ளுவர். வள்ளுவர் சொல்லுகிறார், உன் மனதில் எந்த ஒரு பிழையும் இல்லை என்றால், நீ மனசளவுல நான் சரியானவற்றைத்தான் செய்கிறேன் என்ற உறுதியுடன் இருந்தால் உன்னுடைய சிந்தனை எந்த நேரத்திலும் பாழ்பட்டு போகாது என்கிறார். அப்ப அப்படிப்பட்ட அறத்தை கொண்டிருந்தார் கண்ணதாசன் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா அருணகிரிநாதரை எடுத்துக்கொள்வோம், பட்டினத்தாரை எடுத்துக்கொள்வோம், கண்ணதாசனை எடுத்துக்கொள்வோம். இது போன்ற நம் வாழ்வில் பார்க்கும் பல ஞானியர்களின் வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, இளமை காலங்களில் பல பிழைகளை செய்தவர்களாக இருக்கிறார்கள்.
உலகம் ஒரு முறைமையை தனக்குள் வைத்திருக்கிறது. இந்த உலக வாழ்க்கையில் எல்லா மக்களும் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக இந்த உலகம் தனக்கான ஒரு முறைமையை ஏற்படுத்தி கொண்டுள்ளது. ஞானியர் அதிலிருந்து வேறுபட்டவராக இருக்கிறார். அவர் எல்லாவற்றிற்கும் ஒரு ஒரு துருவத்தை சென்றடைபவராக இருக்கிறார். எல்லாவற்றிற்கும் துருவத்தை சென்றடைபவராக இருக்கிறார். ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்டாகத்தான் ஞானிகள் இருக்கிறார்கள். பட்டினத்தார் வாழ்ந்தார். எப்படி வாழ்ந்தார்? செல்வ செழிப்புள்ள வாழ்வு, செல்வ செழிப்புள்ள வாழ்வு. இந்த அரசனுக்கே அரசனுக்கே கடன் கொடுக்கும் அளவிற்கு இருந்த செல்வ வணிக குடும்பத்தில் பிறந்தவர் அந்த பொருள் எல்லாம் ஒன்றுமே இல்லை என்று ஒரு நாள் நினைக்க முடிந்தது என்றால் என்ன காரணம்? அவரே சொல்லுகிறார், அவரே சொல்லுகிறார், செல்வத்தையும் இந்த வாழ்க்கையையும் வெறுத்து ஒதுக்க தேவையில்லை. அதை நாம் வாழ்ந்து அனுபவித்து அந்த அனுபவத்தால் நமக்கு ஒரு விடை கிடைக்கும். அந்த விடை என்ன தெரியுமா? இவ்வளவு நாள் வாழ்ந்தோமே, இந்த வாழ்க்கை பயனில்லை என்பதை வாழ்ந்துதான் உணர முடியும் என்று சொல்லுகிறார் பட்டினத்தார். அதுதான் அனுபவம். யாரை கண்டும் அஞ்சாதவனாக, அரசனை கண்டும் அஞ்சாதவனாக ஒரு ஞானி இருக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய தெளிவு எத்தகையது? நம்மை வியக்க வைக்கும்படியாக இருக்கிறார்கள் ஞானிகள். அவர்கள் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் இன்று நமக்கு புரியாவிட்டாலும் நாளை புரியும். அதனால்தான் ஞானம் நமக்கு பிறக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? எந்த ஞானியர் சொல்லும் சொல்லையும் எந்த உயர்ந்தோர் கூற்றையும் மறுக்காது கேட்டுக்கொள்ள வேண்டும். இன்று நமக்கு அதில் முரண்கள் இருக்கலாம், இன்று நமக்கு அது புரியாமல் இருக்கலாம், இன்று நம்மால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கலாம். இந்த விதை என்றோ ஒரு நாள் விருட்சமாக மாறும். ஒரு சிறு குழந்தையை பட்டினத்தார் தத்தெடுத்து வளர்த்துகிறார். எப்படி வளர்க்கிறார்? ரொம்ப நல்லா வளர்க்கிறார். ஆனால் அந்த பையன் இறைவன் ரூபத்திலிருந்து இறைவன் ரூபத்திலிருந்து ஞானத்தை அப்படி சொல்லிட்டு நகர்ந்து சென்று விடுகிறார் என்று சொன்னால் ஞானம் பிறப்பதற்கு ஒரு பெரிய பணி அதற்கு பின்னால் நடக்க வேண்டும். ஞானம் ஒரு நாள்ல இப்படி பிறந்தராது. அந்த ஞானம் பிறக்கும் கணம் ஒரு கணமாக இருக்கலாம், ஆனால் அதற்கான தயாரிப்பு இந்த வாழ்க்கை முழுவதுமாக இருக்கிறது. இல்லறத்தை ஞானி வெறுக்கலாம், ஆனால் இல்லறத்தில் இருக்கும் சின்ன சின்ன பிரச்சனையை காரணம் காட்டி அதற்காக துறவு மேற்கொள்பவர்களை சாடுகிறார் பட்டினத்தார். வாழ்க்கையை வாழ்ந்து அனுபவித்தவனால்தான் அதில் இருக்கும் இன்பத்தையும் அதில் இருக்கும் துன்பத்தையும் பகுத்து பார்க்க முடியும்.
கழுவில் ஏற்றி கழுவில் ஏற்றி தான் கொல்லப்பட்ட பொழுது பட்டினத்தார் சொல்றார், இந்த பிறவியில நான் எந்த தப்பும் செய்யல, இந்த பிறவியில நான் எந்த தப்பும் செய்யல, இதற்கு முன்னாடி இருந்த பிறவிகளில் நான் ஏதாவது பிழை செய்திருந்தால் அதற்கான கர்மத்தை இப்ப நான் அனுபவித்து கழித்து விடுகிறேன் என்று சொல்லுகிறார். அப்ப தனக்கு நேர்ந்தும் துன்பங்களை, தமக்கு நேரும் துன்பங்களை ஏற்றுக்கொள்ளவும் பக்குவப்படுத்தப்பட்ட ஒரு ஆன்மாவால் தான் முடியும். அதை ஏற்றுக்கொண்டு வாழ்பவன் தான் ஞானி. ஒரு அறிவுரையை ஒருவரிடம் சொல்லும் ஒரு ஞானி அதை எப்படி சொல்லுகிறான்? எந்த ஒரு அப்பழுக்குமற்றவனாக, எந்த ஒரு சலனமும் அற்றவனாக அவன் தன்னுடைய அறிவுரையை சொல்ல முடிகிறது என்றால் அந்த திட்பம், அந்த திட்பம் பட்டினத்தாரிடம் இருந்தது. காலத்திநாதன் அவனை ஒருவனை தவிர யாருக்கும் அஞ்ச மாட்டேன் என்று அரசன் வந்து நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்ட பொழுது கருப்பையில் இருந்து என்கிறார். எங்கு செல்கிறாய் என்ற பொழுது இடுகாட்டிற்கு என்கிறார். எங்கே தங்குவாய் என்று கேட்டால் வானத்தின் கீழே என்கிறார். இது நமக்கு முட்டாள்தனமாக தோணலாம், ஆனால் சிந்தித்து பார்த்தால் அது உண்மைதானே. நம் எல்லோருடைய வாழ்வும் நம் எல்லோருடைய வாழ்வும் இவ்வளவு எளிமையானது தானே. செத்த பிணங்களை கண்டு இனி சாம்பிணங்கள் கத்தும் கூச்சல் என்ன என்கிறார். நாம் எல்லோரும் இந்த உடல் எனும் ஒரு கருவியை நாம் நம்முடைய ஆன்மாவின் மேன்மைக்காக பயன்படுத்த வேண்டும் என்பதை உணர தொடங்குவோம், உணர்வோம். வாழ்வின் எல்லையில் இறைவனை அடைவோம். நன்றி.
ஹர்ஷிதா, வழக்கம் போல கலக்கிட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பலதரப்பட்ட அனுபவங்கள் உங்களுக்கு நேர்ந்திருக்கும். நீங்கள் இதுவரை சந்தித்த அனுபவங்களிலிருந்து பெற்றுக்கொண்ட சிறந்த ஞானம் என்ன?
பெரிய ஞானம் பிறக்கும் அளவிற்கான வாழ்க்கை அனுபவம் எனக்கு இல்லைன்னு நினைக்கிறேங்க ஐயா. ஆனாலும் கூட நான் வெற்றி தோல்விகளை பார்க்கறக்கு எனக்கு நான் ஒரு தத்துவம் வச்சுருக்கேங்க ஐயா. இன்னைக்கு நான் ஜெயிக்கிறேன், இன்னைக்கு நான் தோற்கிறேன், இன்னைக்கு எனக்கு மகிழ்ச்சி வருது, இன்னைக்கு எனக்கு துன்பம் வருதுன்னா அது அந்த நாளில் அந்த காலச்சூழலில் நிகழும் ஏதோ ஏதோ ஒரு காரணத்தால் தானோ தவிர நான் ஒரு வெற்றியாளன் அல்ல. ஒரு சின்ன வெற்றி எனக்கு கிடைச்சா நான் வெற்றியாளன் இல்லை. எனக்கு ஒரு தோல்வி கிடைச்சதுன்னா நான் ஒரு தோல்வியுற்ற மனிதர் அல்ல. நாம் எல்லா நேரங்களிலும் எல்லா சூழல்களிலும் மதிப்புள்ள மனிதர்கள் தான் ஒவ்வொருவரும். வெற்றியும் தோல்வியும் கால ஓட்டத்தில் சின்ன சின்ன கற்கள், அவ்வளவுதான் அப்படிங்கிறத நான் ஒரு கொள்கையாக வச்சிருக்கேங்க ஐயா. மற்றபடி ஞானம் என்று சொல்லுகிற அளவிற்கு
ஞானம்னா நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஒரு அனுபவம் மூலமாக நமக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும் இல்லையா? இப்போ அது அந்த அர்த்தத்தில் தான் நான் கேட்டேன். லைக் இன்பமோ துன்பமோ பள்ளிக்கூடத்தில் நாம் இதெல்லாம் கற்றிருக்க மாட்டோம். அது வந்து நமக்கு புத்தகங்கள் மூலமாக நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த உலகத்தில் நமக்கு பிழைப்பதற்கான அறிவை அது கொடுக்குது. ஆனால் பாட புத்தகங்கள் கற்றுக் கொடுக்காததை வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும் இல்லையா? அந்த அர்த்தத்தில் தான் கேட்டேன்.
கண்டிப்பா. சரி, நன்றிங்க ஐயா.
நன்றி.